வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரையில் காந்தி சில்ப் பஜார் பத்து நாட்கள் நடைபெறும் கைவினைப் பொருட்களின் விற்பனை கண்காட்சி துவக்கம். மதுரையில் இந்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கைவினைப் பொருட்கள் துறை, ஃபெட்கிராட் அமைப்பு இணைந்து காந்தி சில்ப் பஜார் என்ற கைவினைப் பொருட்களின் பத்து நாள் விற்பனை கண்காட்சி துவங்கியது. இந்த கண்காட்சியை ஃபெட்கிராட் நிர்வாக இயக்குனர் எம். சுப்புராம் தலைமையில் கதர் கிராம ஆணைய மண்டல இயக்குனர் செந்தில் ராமசாமி, கைவினைப் பொருட்கள் நாகர்கோவில் சேவை உதவி இயக்குனர் ரூப்சந்தர் ஆகியோர் முன்னிலையில் மதுரை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கோ. தளபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர்கள் ராஜேஷ் கண்ணா, மூவேந்திரன், ஃபெட்கிராட் அமைப்பின் தலைவர் கிருஷ்ணவேணி, பொதுச் செயலாளர் அங்குசாமி, பொருளாளர் சாரல் ரூபி கண்ணன், துணைத் தலைவர் சுஷீலா குணசீலி, ராஜசேகரன், இந்திரா, ஜெயலட்சுமி, பயிற்றுனர் சரஸ்வதி, அலுவலக பணியாளர்கள் நர்மதா, மீனாட்சி, முத்துலட்சுமி, ஜெயராஜ் மற்றும் கைவினைப் பொருட்கள் நாகர்கோவில் சேவை மைய அலுவலர்கள் பிரதீஷா, சுஜின் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து இரண்டு மாதம் சணல் பொருட்கள் தயாரிப்பு பயிற்சி பெற்ற முப்பது பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த விற்பனை கண்காட்சி டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை பத்து நாட்கள் தினமும் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. இதில் சணல், மெழுகு பொருட்கள், காட்டன் துணி வகைகள், வைக்கோல் மற்றும் வாழை நாரில் செய்யப்பட்ட கலைப்பொருட்கள், மண் பாண்டங்கள் என கைவினை கலைஞர்களால் செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்தும் எழுபது ஸ்டால்களில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கண்காட்சியை பார்வையிட்டு பொருட்களை வாங்கிச் செல்ல ஃபெட்கிராட் அமைப்பினர் அன்புடன் அழைக்கின்றனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தி.